ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க குர்பான் கொடுத்தேன்னு மட்டன் கொண்டாந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க. அந்த மட்டன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. அதனால் முதல்ல இதெல்லாம் எடுத்து நல்லா தண்ணியில் இது பண்ணிவிட்டு பீஸெல்லாம் போன உடனே கட் பண்ணி அப்படியே கொஞ்சம் பிரியாணியாக போட்டுட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு முடியாது. நல்ல பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சு. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நிறைய மட்டன். எங்களுக்கெல்லாம் வந்து இது கூட தான். அதனால் நீ தம்பி வர சொல்லிவிட்டு எல்லோரும் இருக்கையிலே செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. நல்லா குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்கீங்க பாருங்கள். எலும்பு கறி பீஸு எல்லாத்தையும் ஒன்றாவே ஆனால் வெட்டி போட்டுட்டு இதுலேயே வேக வச்சு மொத்தமாக எடுத்துக்கலாங்கிறதுனால ஒரே அடியாக முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். நல்லா 2-3 தண்ணியை ஊற்றி ஊற்றி கழுவி எடுக்கணும். நான் ஏற்கனவே 2 தண்ணி ஊற்றிட்டே இது 3வது தண்ணியில் உள்ளது. இதுவுமே வந்து நான் தண்ணி கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அடுத்து இன்னும் 2 கழுவு சேர்த்து கழுவிடணும். அப்போ தான் நல்லா இதுவும் இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவி கழுவி புழிஞ்சு புழிஞ்சிட்டு போட்டுட்டோம்னா அந்த வாடையும் இல்லாமல் இருக்கும். அரிதட்டிலே கழுவி அள்ளி வச்சுருப்பேன். லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே, இந்த 2 பாத்திரத்துலேயுமே கழுவி கழுவி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதிலே இது பண்ணியாச்சு. நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கொண்டாந்து அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாச்சு வேறு, அதை சேர்த்துருவோம். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு. நான் வந்து உப்பு நிறைய சேர்க்கலை, இதில் கொஞ்சோண்டு ஒரு 3/4 ஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அந்த மட்டனில் லைட்டாக உப்பு இது பண்ணணுங்கிறதுக்காக மட்டும். இதோட கெட்டில் தண்ணி வச்சு அதையும் ஊற்றியாச்சு. எவ்வளோ தூரம் கறி இருக்கோ அதை விட கொஞ்சோண்டு மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஊற்றுனோம்னா ரொம்ப வடியாமல் இருக்கும். இல்லைன்னா குக்கர் ஒவ்வொரு தடவையும் விசில் அடிக்கையில் அப்படியே மகுந்து ஊற்றிரும். இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடியை போட்டு நல்லா விசில் வச்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு கரெக்டாக 6 விசில் அளவுக்கு தான் நான் வைக்கிறேன். எதுக்கு சுடுதண்ணி இதில் ஊற்றையில் ஊற்றுனோம்னா மரம் மரத்து போகாமல் இருக்கும். அதுக்காக சில சமயம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றிருப்போம், அலுப்பு காற்றுலையோ இதுலையோ ஒழுங்காக அது பண்ணாமல் இருந்துச்சுன்னா மரம் மரம்னு போயிடும், கறி வேகாமல். அதனால் இது மாதிரி எப்போவுமே சுடுதண்ணி ஊற்றிட்டோம்னா சூப்பராக வந்துடும், பஞ்சு பஞ்சாக வந்துடும். நல்லா குக்கர் மூடியை ஊதிட்டு விசிலை ஊதி விட்டுட்டு அப்படி மாட்டி வச்சிடலாம். அது குக்கர் விசில் அடித்து அந்த பக்கம் இறக்கி வச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய். இன்றைக்கி நான் வந்து ஒரு 5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். 5 உலக்குனா வந்து பெரிய உலக்கு கிடையாது, சும்மா சின்ன கப்பில்.
ஏன்னா மதியானத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே பிரியாணியாக வச்சிடலாங்கிறதுனால 5 கப்பாக எடுத்தாச்சு. நெய் கூட கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வேறு வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே தனியாக வேறு வீட்லேயே மசாலா வேறு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல தாளிக்கிறதுக்கு போட்டுடலாம். பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 4 பீஸு கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் வந்து அளவு ஒரு கப்புக்கு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை அந்த மாதிரி கணக்கு வச்சுக்குவேன். அது கரெக்டாக இருக்கும் அந்த மசாலாவோட ஃப்ளேவருக்கு. நம்ம நிறைய போட்டோம்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, 10 முந்திரி பருப்பை நல்லா வகுந்துட்டு எடுத்து சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். இந்த பக்கம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா நீள நீளமாக நைஸ் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை லைட்டாக கொஞ்சம் பொன்னிறம் வந்த உடனே இதையும் சேர்த்து தள்ளிடுவோம் வெங்காயத்தை. இதில் வந்து அந்த அன்னாச்சி பூவெல்லாம் வெடிக்கும், கிராம்பு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக போடையில் பக்கத்தில் கை வைக்கையில் பார்த்து இருந்துக்கோங்க. முகத்தில் பற்றாமல் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். பெரிய வெங்காயத்தை. வெங்காயம் நிறைய சேர்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக இந்த அளவுக்கு எனக்கு இது போதுங்கிறதுனால ஒரு 4 வெங்காயம் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா அலசிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிடுவோம். புதினா வந்து ராஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா பிரியாணியும் மர மரன்னு அந்த புதினா பச்சை வாசத்தோடு இருக்கும். நல்லா உள்ளே லைட்டாக எண்ணெயை இது பண்ணிக்கிட்டு வெங்காயம் இதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு கொஞ்சமாக சென்டரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன் ஒரு 3 மிளகா அளவுக்கு, அதையும் சேர்த்துருவோம். தக்காளி வந்து கொஞ்சம் எப்படின்னா முழுசாக வேக விட்டுறாதீங்க தக்காளியை. நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டுனோன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நம்ம அடுத்து சேர்க்குறத சேர்த்துடலாம். ரொம்ப இதுவாகிற அளவுக்கு வேண்டாம், ஜூஸ் ஆகிற வரைக்கும்.
மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. நல்லா ஓப்பன் பண்ணையிலே வாசம் கமகமன்னு இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி தக்காளி வதங்கினாவே போதும், ரொம்பலாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். மட்டன் பிரியாணிங்கிற பேருக்காக கொஞ்சமாக ஒரு 4 பீஸ் மட்டன், அது ஏன்னா அதில் போடுற மட்டன் வந்து சாலி பாப்பா கொடுக்கலாங்கிறதுக்காக ஒரு 4 பீஸ் மட்டும் இதில் போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் தண்ணியை மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலான்னு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி அப்படியே சாறை மட்டும் புழிஞ்சு விட்டாச்சு. அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு நல்ல தண்ணி எலுமிச்சம்பழத்தில் சூப்பராக நிறைய இருக்குது. நல்ல பழுத்த பழத்துக்காக தான். நான் வந்து இன்றைக்கி வீட்டிலேயே மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பிரியாணிக்கு. எப்போவுமே கடை மசாலாவும் வாங்குவேன், வீட்டு மசாலாவும் அரைப்பேன். வீட்டு மசாலாவும் போட்டுட்டு கடை மசாலாவும் எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் சேர்ப்பேன். அப்போ அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசமாக இருக்குங்கிறதுனால இதை அப்படியே கொட்டிடுவோம். சில சமயம் வீட்டு மசாலா மட்டுமே போட்டு வைப்பேன், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து அந்த பக்கம் வந்து நல்லா வந்து கெட்டியாக இருக்கும் இங்கே உள்ள தயிர், அதனால் கொஞ்சம் தண்ணியாக கலக்கி வச்சுருக்கேன் அதோட சேர்க்கறதுக்காக. இப்போ அதை அப்படியே கலக்கிட்டு ஊற்றிடுவோம். நல்லா ஒரு அரை டப்பா அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதையே நான் வந்து ஒரு கப்பு அரிசினா 2 கப்பு தண்ணி அது மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றிக்கிறேன். எத்தனை கப் அளவுக்கு எடுக்க முடியுமோ ஒரு இப்போ 3 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிட்டு பத்தாததுக்கு வந்து பச்சை தண்ணி தான் வந்து அளந்து ஊற்றிக்கிடுவேன். இது முதல்ல அப்படி கொதிக்கட்டு ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்து வந்துருச்சுன்னா அந்த வாடையெல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நான் இது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே இந்த பக்கம் வந்து அரிசியெல்லாம் எடுத்து அளந்து எடுத்து ஊற வச்சிடலாம். இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். இதில் இது பண்ணிவிட்டு பிரியாணியில் சேர்க்கையிலையும் பத்தலைன்னா வந்து சேர்த்துக்கிறலாம் தண்ணி ஊற்றையில். அரிசியை வந்து ஒரு கரெக்டாக 20 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சா இதை அதில் தூக்கி ஊற்றிடுவோம்.
நான் வந்து இந்த குக்கர்லேயே வைக்காமல் ரைஸ் குக்கரில் தான் வைக்கிறேன். அதனால் நான் அப்படியே இதில் தூக்கி மாற்றியாச்சு. மாற்றிட்டு இன்னும் பத்தாத அளவுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அதையும் பச்சை தண்ணியை அளந்து எடுத்து இதில் ஊற்றிடுவோம். இதில் ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக உப்பு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்தாமல் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பை போட்டு கலக்கி விட்டுட்டு குக்கரை ஆன் பண்ணி விட வேண்டியதான் நமக்கு வேலை. அழகாக அரை மணி நேரத்தில் வந்து அப்படியே பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். நம்ம அதுக்கப்புறமும் ஒரு 10-15 நிமிஷம் தம்மில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து லைட்டாக உடையாமல் கிண்டி விட்டு வச்சோம்னா செமையாக இருக்கும், வாசமாக கம கமன்னு. இந்த ஸ்டேஜில் தான் இப்போ உப்பு பார்த்துக்கிடுவேன். இன்றைக்கி பிரியாணி வந்து செமையாக வந்துருந்துச்சு. முதல்ல பிரியாணிக்கு மட்டன் கொண்டாந்து கொடுத்தவங்களுக்கு தான் thanks சொல்லணும், ஃபோன் அடித்து. இதை அப்படியே பாருங்கள் மாற்றி விட்டுட்டேன். எப்படி வந்திருக்கு பிரியாணி செமையாக சுட சுட. அப்படி தண்ணி இது மாதிரி ஒரு கப்புக்கு 2 கப்பு அளவு தண்ணி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலும் நல்லா உதிரி உதிரியாக இருப்பாங்க. இன்னும் ஆறுனோடனே நல்லா உதிரி ஆயிரும். நான் பூரா மட்டன் கூட போட்டுருவோமான்னு பார்த்தேன் பிரியாணியிலேயே. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி எலும்பும் கறியுமா இருக்கையில் அது குழம்போட இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து போட்டுட்டு விட்டாச்சு. இது இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் 20 நிமிஷம் அதிலே தம்மில் போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மட்டன் அப்படியே குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே தேங்காய் சோம்பு எல்லாம் அரைச்சி ஊற்றி அப்படியே ரெடி. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து டேஸ்ட்டாக வந்துடும். இந்த பாருங்கள் வந்துடுச்சு. இதுலேயே 4 முட்டையை தனியாக அவிய போட்டு அதையும் உடச்சி தோல் எடுத்துகிட்டு இதிலேயே சேர்த்துட்டேன். அது குழம்போட இருந்துச்சுன்னா கொஞ்சம் முட்டையெல்லாம் நல்லா சார்ந்துருக்குங்கிறதுக்காக. யார் யாருக்கு பிரியாணி பிடிக்குமோ பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரியாணி கூட இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காயும் வெங்காயம் சேர்த்து தயிர் பச்சடி செஞ்சு வச்சுருக்கேன். எப்படி குழம்பு அப்படியே சூப்பராக வந்துடுச்சு. மீத குழம்பு இருந்தால் நாளைக்கு சப்பாத்தியை போட்டு இந்த மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான்.